சூரியன் வந்து சனியோட சேர்ந்துருந்தால் ரொம்ப அழுக்காக இருக்கும், திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ சூரியனும் வாஸ்துல வாசல் படியும் ஒன்றாக சேர்ந்தது, அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அடுத்து அடுத்து சந்திரன். சந்திரனுக்கு வாஸ்துல எப்படி பண்ணணும்னா ஜலம். ஜலம்னா தண்ணீர், குடிக்கிற தண்ணீர். குடிக்கிற தண்ணீர் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஆர்ஓ வீட்டில் வேலையே செய்யாது, அடிக்கடி ப்ராப்ளங்கள் வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து வெளியே போய் தண்ணி எடுத்துன்னு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வாஸ்துக்களும் உண்டு. ஸோ அதனால் தண்ணியை பற்றி சொல்லக்கூடிய சந்திரன். சந்திரன் கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு தண்ணி சரியாக கிடைக்காது, கிடைச்சாலும் அந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை வச்சு இது பண்ணணும். அடுத்து வந்து கிச்சனை பற்றி சொல்கிறது செவ்வாய். கிச்சனை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க, ரெகுலராக பண்ணுறாங்க, எல்லா திங்ஸும் சமையல் பண்ணுறது, இதை வச்சு சொல்கிறது இது. செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கிச்சனில் வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும், கிச்சனில் வேலை நடந்துகிட்டே இருக்கும், குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கும். செவ்வாய் சனியோடு சேர்ந்துட்டாங்கன்னா